அஞ்சாதே, திகையாதே, பயப்படாதே. இயற்கை உன்னை ஏமாற்றலாம், நான் உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். ஆம் ஆண்டவரே, நீர் என்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டீர். ஆண்டவரே, என்னுடைய எனக்கு புதிய வாழ்க்கை தாருங்க ஆண்டவரே, எனக்கு புதிய வாழ்வை தாருங்க ஆண்டவரே, என்னை தொடுங்க ஆண்டவரே. என்னை போல இந்த மழையால பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாக இருந்து இந்த நாட்கள் வழி நடத்துங்க ஆண்டவரே, வழி நடத்துங்க ஆண்டவரே, எங்கள் எல்லோரையும் வழி நடத்துங்க ஆண்டவரே. ஆமென். மனிதர்கள் மாறலாம், இயற்கை ஏமாற்றலாம், உன்னை படைத்த தேவன் உன் ஆண்டவர் நான் உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். யார் உன்னை கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். நீ என் மகன், நீ என் பிள்ளை, உன் தந்தை நான், உன் தேவன் நான். அஞ்சாதே, கவலைப்படாதே, சோர்ந்து போகாதே, வருத்தப்படாதே, மனம் உடைந்து விடாதே. நான் இருக்கிறேன், உன்னை நான் வழி நடத்துவேன். என் கரம் உன்னை தாங்கும். நீ மூழ்கிற வேளையிலே, நீ தவியாய் தவிக்குகிற அந்த தருணத்துல நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை வழி நடத்துவேன். நீ அஞ்சாத, அஞ்சாதே, கவலைப்படாதே. தேவன் சொல்லுகிறார். அதே ஆண்டவர் இதோ இந்த சத்தியம் நிறைந்த வார்த்தைகள் மூலமாக நம்மை சந்திக்க வருகிறார். ஆண்டவர் தருகிற இந்த வார்த்தைகளுக்கு பக்தியோடு செவிமடுப்போம். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு, வாழ்வு தரும் இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு முடிய. ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள்.
உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அது விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணக தந்தை அவற்றுக்கு உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றை போலவும் அணிந்திருந்ததில்லை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்பிக்கை கொண்டவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு கடவுள் எவ்வளவு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய மாட்டாரா? ஆகவே எதை குடிப்போம், எதை உண்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்கு நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். இது கிறிஸ்து நமக்கு வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இதோ தேவன் நம்மோடு பேசியிருக்கிறார். நற்கருணை ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். கவலைப்படாதீர்கள். இன்றைக்கு தேவன் தரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நீங்க கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள். விண்ணக தந்தைக்கு தெரியும். விண்ணக தந்தைக்கு நம் தேவன், நம்முடைய அப்பா, நம் தந்தை, உயிர் கொடுத்த ஆண்டவர், தன்னுடைய சாயலை படைத்த அந்த தேவனுக்கு தெரியும் யாருக்கு என்ன, எதை, எப்போது, எப்படி, யார் மூலமாக கொடுக்கணும்னு தெரியும். கவலைப்படாதீர்கள். நீங்க கவலைப்படாதீங்க, அஞ்சாதீர்கள், வருத்தப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள், மனம் உடைந்து விடாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். வெள்ளத்தின் பாதிப்பால், இயற்கையின் சீற்றத்தால், அந்த பேரிடரிலே துவண்டு போய் வாழ்க்கையை எப்படி சமாளிப்பது, வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது என்று குழம்பி போய், மன உடைந்து போய், மன நொந்து போய், பலவிதமான கனத்த அனுபவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு எப்படி வாழ்க்கையை சந்திக்கிறது, அடுத்த நொடியை எப்படி சந்திக்கிறது, புலம்பி நிற்கக்கூடிய என் குடும்பம் இதுவுமே இன்று தனியா தனி மரமாக தவி நிற்கக்கூடிய நான், குடியிருக்க வீடு இல்லாம, பசிக்கு உணவில்லாம தவிக்கக்கூடிய இந்த வேளையில் ஆண்டவரை உம்மை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கரம் கொடுங்க ஆண்டவரே. யார் என்ன அசைச்சாலும் நான் கலங்கிட மாட்டேன். இயற்கை என்ன செய்தால் நான் கலங்கிட மாட்டேன். நீங்க இருக்க நான் ஒருபோதும் சோர்ந்து போகவே மாட்டேன். என்னை பாருங்க ஆண்டவரின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கலாமா? நம்முடைய இரு கரங்களை குவித்துக் கொள்வோம். கண்ணீரோடு ஆண்டவருடைய கரங்கள் நம்முடைய ஜெபங்களை எல்லாம் ஒப்பு கொடுப்போம். கண்ணீரோடு ஒப்பு கொடுப்போம். தேவனை பாருங்க. நம்முடைய இரு கரங்களை குவித்துக் கொள்ளுங்க. நற்கருணை ஆண்டவரை பாருங்க, இயேசு ஆண்டவரை பாருங்க. மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே. மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே,
நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்து எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்து எல்லாமே தொலைந்ததே.
என் சோகம் என் கண்ணீர் யார் என்னை தேற்றுவார்? நீதானே எனக்கெல்லாம் காப்பாற்றும் இயேசுவே.
என் சோகம் என் கண்ணீர் யார் என்னை தேற்றுவார்? நீதானே எனக்கெல்லாம் காப்பாற்றும் இயேசுவே.
சேர்ந்து பாடும். மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு
சிதைந்ததே, நான் சேர்த்து எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்து எல்லாமே தொலைந்ததே.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இதோ இருக்கிறார். ஒன்று பேதுரு ஐந்து ஏழிலே, உங்கள் கவலைகள் எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மீது கவலை கொண்டுள்ளார். திருப்பாடல் நூற்றி பதினெட்டு எட்டுல, மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே மேல். இந்த நொடியில ஆண்டவரே இயேசுவே, என் வாழ்க்கையில என் எதிர்காலத்தை இதோ ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எதிர்காலம் புரியாமல் என்ன செய்யணும் தெரியாம ஆண்டவரே வாழ்வே ஒரு வாழ்விலே ஒரு கேள்விக்குறியோடு இதோ பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, இதோ உம்மை தேடி வந்திருக்கிற, இதோ உம்முடைய பிரசன்னத்துல கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நொடியில என்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை தரணும் ஆண்டவரே. அந்த நம்பிக்கையில என்னுடைய வாழ்க்கை புதுசா நான் ஆரம்பிக்கணும் ஆண்டவரே. இந்த புதிய வாழ்க்கை தாருங்க ஆண்டவரே. இந்த பேரிடர இயற்கையின் சீற்றத்தை கடந்து ஆண்டவரே புதிய வாழ்க்கை நான் வாழணும், மன உறுதியோடு வாழணும், மன உறுதியோடு என்னுடைய வாழ்க்கையை நான் சந்திக்கணும். என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கலாமா? நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய எதிர்காலத்தை ஒப்பு கொடுப்போம்.
எதிர்காலம் புரியாமல் செய்வதொன்றும் அறியாமல் என் தேவா உன்னை தேடி வந்தேன்.
எதிர்காலம் புரியாமல் செய்வதொன்றும் அறியாமல் என் தேவா உன்னை தேடி வந்தேன்.
எதிர்காலம் புரியாமல் செய்வதொன்றும் அறியாமல் என் தேவா உன்னை தேடி வந்தேன்.
எதிர்காலம் புரியாமல் செய்வதொன்றும் அறியாமல் என் தேவா உன்னை தேடி வந்தேன்.
வாழும் வாழ்வில் நம்பிக்கை தருவாயே, வாழ்ந்திட எனக்கு வழியை தருவாயே.
வாழும் வாழ்வில் நம்பிக்கை தருவாயே, வாழ்ந்திட எனக்கு வழியை தருவாயே.
பேரிடர் சோதனை கடந்து போகட்டும்,
பேரிடர் சோதனை கடந்து போகட்டும்.
மன உறுதி என்னுள்ளே தந்திட வேண்டும், புது விடியல் எனக்குள்ளே பிறந்திட வேண்டும்.
மன உறுதி என்னுள்ளே தந்திட வேண்டும், புது விடியல் எனக்குள்ளே பிறந்திட வேண்டும்.
என் சோகம் என் கண்ணீர் யார் என்னை தேற்றுவார்? நீதானே எனக்கெல்லாம் காப்பாற்றும் இயேசுவே.
என் சோகம் என் கண்ணீர் யார் என்னை தேற்றுவார்? நீதானே எனக்கெல்லாம் காப்பாற்றும் இயேசுவே.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்து எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்து எல்லாமே தொலைந்ததே.
ஆண்டவரே, இதோ இந்த நொடியில என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிற குழப்பமான இந்த சூழ்நிலையில ஆண்டவரே, எதுவும் இல்லாம ஒரு தனி மரத்தை போல வாழ்ந்துட்டு இருக்கிற, குடியிருக்க வீடு இல்ல ஆண்டவரே, பசி எனக்கு உணவில்லை, உண்ண உணவில்லாம கஷ்டப்படுற ஆண்டவரே இயேசுவே, என்ன பண்றது தெரியல ஆண்டவரே, என்ன பண்றது தெரியல ஆண்டவரே. என்ன வேணும் இருந்த இந்த நாள்ல, இந்த நாட்கள்ல ஆண்டவரே என்னை தொடுங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. இதோ தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை. பால் குடிக்கும் மகவை தாயை மறக்கலாம், கரு தாங்கினவள் பிள்ளையை மறக்கலாம், உன்னை நான் ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். ஆண்டவரே, நீர் என்னை கைவிட மாட்டீர். ஆண்டவருக்கு தெரியும், இனி நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். இந்த நாட்கள்ல மன தைரியத்தை தாருங்க ஆண்டவரே. இந்த வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய மன தைரியத்தை கொடுத்து என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என்னை வழி நடத்துங்க ஆண்டவரே. கண்ணீரோடு ஆண்டவருடைய கரங்களில நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கலாமா? நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கலாமா? கண்ணீரோடு ஜெபிக்கலாமா? என் குடும்ப நிலை கண்டு குழம்பி நானும் நிற்கின்றேன், எதுவும் இன்றி தனிமரமாய் தவித்தேன்.
என் குடும்ப நிலை கண்டு குழம்பி நானும் நிற்கின்றேன், எதுவும் இன்றி தனிமரமாய் தவித்தேனே.
என் குடும்ப நிலை கண்டு என் குடும்ப நிலை கண்டு குழம்பி நானும் நிற்கின்றேன், எதுவும் இன்றி தனிமரமாய் தவித்தேனே.
என் குடும்ப நிலை கண்டு குழம்பி நானும் நிற்கின்றேன், எதுவும் இன்றி தனிமரமாய் தவித்தேனே.
குடியிருக்க வீடும் இல்லையே, பசி எனக்கு உணவும் இல்லையே.
குடியிருக்க வீடும் இல்லையே, பசி எனக்கு உணவும் இல்லையே.
நம்பினேன் இயேசுவே கரம் கொடுப்பாயே.
நம்பினேன் இயேசுவே கரம் கொடுப்பாயே.
இது என்னை அசைத்தாலும் கலங்கிட மாட்டேன், நீ இருக்க ஒருபோதும் சோர்ந்திட மாட்டேன்.
இது என்னை அசைத்தாலும் கலங்கிட மாட்டேனே, நீ இருக்க ஒருபோதும் சோர்ந்திட மாட்டேனே.
என் சோகம் என் கண்ணீர் யார் என்னை தேற்றுவார்? நீதானே எனக்கெல்லாம் காப்பாற்றும் இயேசுவே.
என் சோகம் என் கண்ணீர் யார் என்னை தேற்றுவார்? நீதானே எனக்கெல்லாம் காப்பாற்றும் இயேசுவே.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
ஆண்டவரே, இயேசுவே, இதோ இந்த வேளையில கண்ணீரோடு ஜெபிக்கிற எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த நொடியில மழையினால பாதிக்கப்பட்டு கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாரையும் ஆசீர்வதிங்க.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
ஆண்டவரே ஆசீர்வதிங்க. ஒப்பு கொடுங்க, கண்ணீரோடு ஒப்பு கொடுங்க, கண்ணீரோடு ஜெபிங்க, நம்பிக்கையோடு வேண்டுங்க. இந்த தேவனால முடியாது ஒன்றுமே இல்லை. இதோ தேவன் சொல்லுகிறார், கவலைப்படாதே மகனே மகளே, அஞ்சாதே, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
நீ தொடுகிற காரியெல்லாம் இந்த நொடி முதல் ஆசீர்வாதமா மாறும். உனக்கு ஒரு வழி பிறக்கும், உனக்கு ஒரு புதிய வழி பிறக்கும்.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
கவலைப்படாத, கவலைப்படாத, சோர்ந்து போகாத, திகையாத, பயப்படாத, நான் இருக்கிறேன். தேவன் சொல்லுகிறார், கண்ணீரோடு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே ஆசீர்வதிங்க, ஆண்டவரே ஆசீர்வதிங்க. கண்ணீரோடு ஜெபிக்கிற நேரம், கண்ணீரோடு ஜெபிக்கிற நேரம்.
மழை வெள்ளம் சூழ்ந்ததே, என் வாழ்வு சிதைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே, நான் சேர்த்த எல்லாமே தொலைந்ததே.
ஆண்டவரே ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிங்க, எங்கள் அத்தனை பேரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லோரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நேரம் நம்பிக்கையோடு தொடர்ந்து ஜெபிக்கிற நேரம். கண்களை மூடலாமா? இயற்கையின் பாதிப்பால பல்வேறு விதமான நோய் நொடிகளோடு வாழ்கிற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுப்பா. தண்ணீர் தேங்கி தண்ணீர் தேங்கி பலவிதமான நோய்களோடு பலவிதமான நோய்களோடு பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மூரை ஒப்பு கொடுக்கலாமா?
சாக்கடை தண்ணி, அழுக்கு தண்ணி வீட்டுல புகுந்து பல கஷ்டத்தோடு நோய் நொடியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரிப்பு, சொறி சிரங்கு, இந்த நேரத்தை ஒப்பு கொடுப்பா. பயம் ஒப்பு கொடுப்பா. இந்த நேரம் ஆசீர்வாதத்துக்கு நேரம். ஆண்டவரே இயேசுவே, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், வார கணக்கா ஆண்டவரே தண்ணீர்ல மூழ்கின ஆண்டவர் வெளியே முடியாம அந்த நாத்தத்துல கஷ்டப்பட்ட நாற்றம் ஆண்டவரே மூக்க துளைச்ச அந்த நேரத்துல என்ன பண்ண தெரியாது அந்த நினைச்ச அந்த நேரத்துல ஆண்டவரே வேற வழி இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த நொடியில பாருங்க ஆண்டவரே, இனி பாருங்க ஆண்டவரே, ஒப்பு கொடுங்க. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை உள்ள அத்தனை விதமான வியாதிகளை ஒப்பு கொடுங்க. இயற்கையின் பேரிடரால, வெள்ளத்தின் பாதிப்பால மனநொந்து உச்சம் தலை முதல் உள்ளம் கால் உள்ள என்னென்ன வியாதி எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க ஆண்டவரே. என்னுடைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆண்டவரே, தோல் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான அரிப்பு வியாதிகளை குணப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க ஆண்டவரே. வர இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த இயற்கையின் பேரிடரில் எந்த விதமான நோயின் தாக்கம் இல்லாம ஆண்டவரே எங்களுடைய என்னுடைய வாழ்வு சிறக்கலாம் ஆண்டவரே. வரக்கூடிய நாட்கள் இந்த விதமான நோய் நொடி இல்லாமல் நான் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த நொடியில எந்த வியாதியா இருந்தால் நீங்க தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க, தொடுங்க தேவனே, தொட்டு இந்த நொடியில சுகப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லா விதமான வியாதிகள் எனக்கு சுகத்தை தாருங்க ஆண்டவரே. எல்லா விதமான மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கவலைகள் எனக்கு விடுதலை தாருங்க ஆண்டவரே, தாருங்க ஆண்டவரே. தொடர்ந்து புதிய வாழ்க்கை எனக்கு அமைச்சு கொடுங்க ஆண்டவரே. என்னை வழி நடத்துங்க ஆண்டவரே. என்னை தொடர்ந்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கண்ணீரோடு ஆண்டவருடைய கரங்களை சமர்ப்பிப்போம். இதோ தேவன் சொல்லுகிறார், கவலைப்படாதே, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உன் தந்தை நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. ஆண்டவர் தருகிற அந்த ஆறுதலான வார்த்தைகளை நம்புவோம். அதே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வருகிறார். அப்படி சிறப்பு ஆசிரியை பெறலாமா? அனைவரும் முழந்தாள் படிட்டு மாண்பீரியத்தை பாடி ஆண்டவருடைய சிறப்பு ஆசிரியை பக்தியோடு பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயரில் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரிவருள் அனுமானத்தை. பிதா அவர்க்கும் சுதன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆ ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தை இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமீட்பின் பொருளை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.